கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து அப்படியே கொழுந்தியா ஊரான வெள்ளக்கோவிலுக்கு தான் அப்படியே காரில் வந்தேன். ஒரு கல்யாண நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு முன்னாடி அந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த முகூர்த்தக்கால் இல்லாட்டி pandakkal அதுக்கு வந்து நடுவாங்க. அதுக்கான ஏற்பாடுகள் தான் இந்த மா தழை உடச்சிட்டு வர்றது, கடையில் போய் நவதானியங்கள்லாம் வாங்கிட்டு வந்து ரெடி பண்ணுறது, குழி தோண்டுறவங்க வருவாங்க. நம்ம எந்த ஒரு நல்ல திசையை நோக்கி வந்து குழி தோண்டுவாங்க. அந்த குழியெல்லாம் தோண்டி அதில் வந்து ஒரு சாங்கியத்துக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு தண்ணிலாம் வந்து அப்படியே தெளித்து விடுவாங்க. இது ஒரு பக்கம் நடக்க, வீட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நலுங்கு வைக்கிற நிகழ்ச்சி வந்து நடக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா மாமா பையன் வந்து பொண்ணு உட்கார்ற சேரில் உட்காந்துட்டு எந்திரிக்கவே மாட்டார். அப்புறம் வந்து மாமா வந்து அது பணம் அதெல்லாம் கொஞ்சம் கொடுத்துட்டு அவனை எழுப்பி விட்டதுக்கு அப்புறம் தான் பொண்ணை உட்கார வைப்பாங்க. இந்த அத்தை மாமா வந்து பார்த்திங்கன்னா நலுங்கு வைப்பாங்க. அதாவது நலுங்கு வைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சந்தனம் அந்த குங்குமம் இதெல்லாம் பூசிட்டு பொட்டுலாம் வச்சதுக்கப்புறம் காலில் வந்து பார்த்திங்கன்னா மெட்டி, இது வந்து மாமா பண்ணுற வேலை. மாமா வந்து அவருடைய காலில் வந்து மெட்டி போடுற வேலையெல்லாம் பண்ணுவாங்க. அத்தை வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கொலுசு வளையல் மாட்டுற வேலை, இந்த ஒரு சம்பிரதாயங்கள் வந்து வீட்டுக்குள்ளே நடக்கும். இதில் இந்த மெட்டி போடுறது, வளையல் போடுறது, கொலுசு மாட்டுறது இதெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்து இந்த pandakkal நடுறது வந்து பண்ணுவாங்க. ஒரு மூங்கில் குச்சியாக இருக்கட்டும், இல்லாட்டி கல்யாண முருங்கை அதில் இலையெல்லாம் வெட்டி பெயிண்டெலாம் அடித்து அதில் வந்து சந்தனம் திருநீரெல்லாம் அப்படியே பூசுவாங்க. அந்த குச்சியில் பூசிட்டு அதுக்கப்புறம் அந்த கு குச்சியோட உச்சியில் வந்து இந்த மலர்கள்லாம் தூவி மலர்கள்லாம் கட்டுறது, மா இலை வேப்ப இலை இதெல்லாம் கட்டுறது, மஞ்சள் பிடிச்ச கயிறெல்லாம் துணியெல்லாம் வச்சு அப்படியே கட்டுவாங்க. இப்படிலாம் கட்டி முடித்ததுக்கு அப்புறம் தான் வந்து தேர்ந்தெடுத்த குழியில் வந்து அந்த pandakkal வந்து நடுவாங்க. pandakkal நடுறதுக்கு முன்னாடி மஞ்சள் தண்ணி தூவிட்டு அந்த சொந்தக்காரங்கெல்லாம் அந்த பந்தக்காலை கொண்டாந்து அந்த குழியில் வந்து நடுவாங்க. நட் நட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த குழிக்கு வந்து பால், இந்த தீர்த்தம் இதெல்லாம் வந்து அப்படியே அப்படியே ஊற்றுவாங்க எல்லோரும் சொந்தக்காரங்கெல்லாம் சேர்ந்து. அப்புறம் வந்து இது ஊதுபத்தி, சூடம், சாம்பிராணி இதெல்லாம் வச்சு சாமியெல்லாம் கும்பிடுவாங்க. இப்படி தான் வந்து இந்த pandakkal நடுற விழா வந்து காலங்காலமாக வந்து அந்த காலத்துலேருந்து பெரியவங்களால் நடத்தக்கூடிய, அதாவது ஒரு கல்யாணம் நடக்கிறதுக்கு முன்னாடி அந்த வீட்டில் வந்து ஒரு pandakkal நடக்கிறதுனா இப்படி தான் நடக்கும். அப்படி தான் இன்றைக்கி வந்து கொழுந்தியா வீட்டில் வந்து pandakkal நடும் முறை அப்படின்னு நட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு அங்கே சாமியெல்லாம் கும்பிடுவாங்க. எல்லோரும் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து மற்ற வேலைகள்லாம் பந்தல் வீட்டுக்கு வந்து பந்தல் போடுற வேலையெல்லாம் நடக்கும். அப்படி தான் இன்றைக்கி வந்து நம்ம வந்து இந்த காலத்து ஜென்ரேஷனு இந்த pandakkal நடுறது அப்படின்னா எப்படின்னு யாருக்கும் தெரியாது. சரி, அப்படி தான் இன்றைக்கி வந்து pandakkal நட்டுட்டு அப்படியே கிளம்பிட்டோம்.